Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
தேர்தல் வந்ததும் எந்த தொகுதியில யாரு நிக்கிறாங்கன்னு ஒரே போட்டியா இருக்கு. அதுல பாருங்க, இப்ப அரக்கோணம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் இருக்காரு. ஆனா அவரை வேலூர் தொகுதியில நிக்க வைக்க திமுக திட்டம் போட்டு இருக்கு. சரி, அரக்கோணம் தொகுதியில வேற யாரு நல்லா செயல்படுறாங்க அப்படின்னு தேடுறப்ப திமுக ராணிப்பேட்டை பொருளாளர் AV Saradhi இளைஞரணி மாநாட்டுல சிறப்பா செயல்பட்டிருக்காரு. தொகுதியில திமுகவினர் மத்தியில பொதுமக்கள் மத்தியில நல்ல பேரும் இருக்கு. இதெல்லாம் உதயநிதி பார்வைக்கு போய் அவரும் இவரை உத்தேச பட்டியல்ல வச்சு இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. ஆக திமுக பொருளாளர் AV Saradhi தான் அரக்கோணம் தொகுதியோட நாடாளுமன்ற வேட்பாளர்னு கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. தேர்தல் திருவிழா சூடு பிடிச்சிருச்சு. ஆக இந்த தேர்தல்லையும் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்ற திமுக பயங்கரமா ஸ்பீடா தொகுதியில வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நமக்கு நிறைய சுட சுட தேர்தல் நியூஸ் வரப்போகுது. தேர்தல் வந்ததும் எந்த தொகுதியில யாரு நிக்கிறாங்கன்னு ஒரே போட்டியா இருக்கு. அதுல பாருங்க, இப்ப அரக்கோணம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் இருக்காரு. ஆனா அவரை வேலூர் தொகுதியில நிக்க வைக்க திமுக திட்டம் போட்டு இருக்கு. சரி, அரக்கோணம் தொகுதியில வேற யாரு நல்லா செயல்படுறாங்க அப்படின்னு தேடுறப்ப திமுக ராணிப்பேட்டை பொருளாளர் AV Saradhi இளைஞரணி மாநாட்டுல சிறப்பா செயல்பட்டிருக்காரு. தொகுதியில திமுகவினர் மத்தியில பொதுமக்கள் மத்தியில நல்ல பேரும் இருக்கு. இதெல்லாம் உதயநிதி பார்வைக்கு போய் அவரும் இவரை உத்தேச பட்டியல்ல வச்சு இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. ஆக திமுக பொருளாளர் AV Saradhi தான் அரக்கோணம் தொகுதியோட நாடாளுமன்ற வேட்பாளர்னு கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. தேர்தல் திருவிழா சூடு பிடிச்சிருச்சு. ஆக இந்த தேர்தல்லையும் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்ற திமுக பயங்கரமா ஸ்பீடா தொகுதியில வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நமக்கு நிறைய சுட சுட தேர்தல் நியூஸ் வரப்போகுது.